வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு 10th law, 10th day, 10th law. 10வது law, Robert Greene, 48 Laws of Power. நான் திரும்பி சொல்கிறேன், சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி லா போடணும். 48th law is the supreme law.
இது ஒரு கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. ஆனால் யாரையாவதுக்கு வியாதி இருந்தால் அவங்க பக்கம் போகாத.
ம் ம் ம்
என்ன சொல்கிறேன்னா, avoid unhappy and unlucky people.
வியாதி இல்லை, தப்பாக சொல்லணும்,
அதான் நான் சும்மா தமிழில் எப்படி சொல்கிறேன், வியாதினா ஓகே.
தப்பு, அதான் நான் சொல்லிடுறேன். Avoid unhappy and unlucky people.
ஆமாம், ஏன்னா we go helping a drowning man, நீயே ட்ரௌன் ஆயிடலாங்கிறது.
அதான் நீ வந்து சுழலில் மாட்டேன் இழுக்க பார்த்தா ஒன்றையும் சேர்த்து இழுத்துருவோம். ஸோ அது இங்கிலீஷில் ஒரு சேயிங் உண்டு, God can only help those who want to help themselves.
நீங்கள் எல்லாத்தையும் சிம்பிளாக சொல்லிடுறீங்க.
ஸோ இதில் சைக்காட்ரியில் ஒன்று சொல்லுவாங்க, சைக்காலஜி அண்ட் சைக்காட்ரியில், if you do not want to fix your mind, nobody can help you.
ம் ம் ம்
உனக்கு வந்து தூக்க மாத்திரை தான் கொடுப்பான். சைக்காலஜி இன் ஆல் ஃபார்ம்ஸஸ் பண்ணி தூக்க மாத்திரையை கொடுப்பான். தூங்கி தூங்கி தூக்கம் பண்ணுவான்.
அது எங்களோட ஹம்பிள் ஒப்பீனியன், உடனே கோவப்படாதீங்க.
அது இது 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 எதுக்குன்னு சொல்கிறேன்னா, I am not talking of diseases like schizophrenia or something with there is chemical imbalance சொல்லலை.
ம் ம்
ஈவன் டிப்ரெஷனில் சம் ஃபார்ம் கெமிக்கல் இன்பேலன்ஸ் இருக்கும், அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு மருந்து கொடுப்பாங்க.
ம் ம்
பட் நார்மல் ஆன்சைட்டி அண்ட் டிப்ரெஷனுக்கு கொடுக்குற மாத்திரை தூக்கம் போடும்.
ம்
நான் திரும்பி சொல்கிறேன், I am not talking about serious medical conditions like schizophrenia, அது மாதிரி இருக்கிற கண்டிஷனுக்கு நான் சொல்லலை.
ம் ம் ம்
நான் சொல்கிறது நார்மல் ஆன்சைட்டி அண்ட் டிப்ரெஷன். சில ஃபார்ம்ஸ் ஆஃப் டிப்ரெஷனுக்கு you need chemical imbalance இருக்கிறதுனால அதுக்கு மாத்திரை வேணும்.
ம் ம்
பட் இந்த லா Is for people யாருக்குன்னா who are very unhappy and cynical in life.
ம்.
லைஃபுங்கிறது fair கிடையாது. எப்படி இருக்கும்னா, ஒரு ஸ்ட்ரிங் ஆஃப் டெசிஷன்ஸ் நம்மளுக்கு வரும். Some decisions will go against us, some decisions will go in our favour, ரைட்டா? And at the end of your life வந்து எல்லாம் பேலன்ஸ் அவுட் ஆகிடும். ஆனால் முதல் 10 டெசிஷன் உங்களுக்கு அகென்ஸ்ட் you போயிடுச்சுன்னு போர்வையை போத்திட்டு தூங்கினீங்கன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி கதவை தட்டினாலும் நீங்கள் திறக்கணும். திறக்கலைன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அன்ஹாப்பி பீப்புளை அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்கிறது அதை தான் அவர் சொல்கிறாரு. If you are unhappy, you can never be lucky.
அதாவது உங்களுக்கு சோகத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லக்கே வராது. If you are only happy and wanting to let luck in, luck will come in. அதனால் எனக்கே வராது, எனக்கே ஒன்றும் கொடுக்க மாட்டான், எல்லாரையும் 3 பேரை ப்ளேம் பண்ணினே இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையே சரியாக வராது. வாழ்க்கை சரியாக வரணும்னா நீ கதவை திறந்து உள்ளே விட்டு வாப்பான்னு சொல்லணும். இதை தான் அவர் சொல்கிறார்.
ம்.
இது வந்து யூனிவர்சல் லா, இது யூனிவர்சலி ட்ரூ. ஒரு நெகட்டிவ் கேரக்டரோட சேர்ந்தீங்கன்னா நீங்களும் ஒழிஞ்சு போயிடுவீங்க. ஒரு நல்ல கேரக்டரோட சேர்ந்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து பெட்டராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேமஸ் எக்ஸாம்பிள் வந்து வினோத் காம்ப்ளி. அவன் லைஃபே போயிடுச்சு, ரொம்ப சேட் லைஃப்.
ரொம்ப சேட்.
அதே மாதிரி என்ன அட்வர்சிட்டியில் வேணால் நான் நின்று சண்டை போடுவேங்கிறது சந்து சந்திராக்கர்னு ஒரு சாம்பியன் படம் வந்து, சந்து சாம்பியன்னு. அவன் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு லைஃப்பில் ஜெயிச்சு அவன் வந்து ஒரு அவார்டு வாங்கிடுவான் கவர்மெண்ட்லன்னு ஒரு சினிமாவும் எடுத்திருக்காங்க. பிரவீன் தாம்லேன்னு ஒருத்தன் வந்து 45 வயசில் ஐபிஎல் கிரிக்கெட் ஆடினவன் கதையும் இதே தான். வாழ்க்கையில் எப்போ சக்ஸஸ் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. ரே குரோவாக் வந்து 65 வயசுக்கு அப்புறம் தான் இதே ஆரம்பித்தார். மெக்டானல்டு கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் வந்து 65 வயசுக்கு அப்புறம் தான் ஆரம்பித்தார். அடையார் கிராண்ட் ஸ்வீட்ஸோட ஓனர் அதை ஆரம்பித்தது 60 வயசுக்கு மேலே தான். அதனால் உங்கள் டேர்ன் எப்போ வரும்னு முன்னாடியே ப்ரீ டிட்டர்மின் பண்ண முடியாது. மன்மோகன் சிங் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆனது 63 வயசில், ப்ரைம் மினிஸ்டர் ஆனது 72 வயசில், பைபாஸ்லாம் முடிஞ்சப்புறம். ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன், நான் திரும்பி இந்த எக்ஸாம்பிள்னால், till the last day you have a chance. Whom you choose to marry, அதாவது யாரோட நீங்கள் பார்ட்னராக இருக்கீங்க, யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, யாரோட ஃப்ரெண்டாக இருக்கீங்கங்கிறது இந்த லா வச்சு நீங்கள் சொல்லலாம்.
ம். நீங்கள் என்ன ஃபேமஸ் எக்ஸாம்பிள் ஞாபகம் வருதுன்னா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க நிறைய வாட்டி கர்ணன் ஒரு ஸ்டோரி எப்படி போய் அவன் லூசிங்.
மகாபாரத இதை நான் சொல்ல வேணாம்னு சொல்ல வச்சிட்டான். மகாபாரத்துலேயே எனக்கு ரெண்டே ரெண்டு கேரக்டர் பிடிக்கும். அண்ட் டீட்டெயில்டாக நான் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் மகாபாரதம் சொல்லுவாங்க, படிச்சிருக்கேன். ஒன்று கர்ணன், ரெண்டாவது அபிமன்யு. கர்ணனோட டவுன்ஃபாலுக்கு காரணமே இதுதான் காரணம். தப்பானவளோட தப்பான சமயத்தில் சேர்ந்ததுனால அவன் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. கர்ணனை மாதிரி ஒரு நல்லவன் கிடையாது. கர்ணன் மாதிரி தான தர்மம் பண்ண முடியாது.
கரெக்ட். கரெக்ட்.
ஆனால் கர்ணன் தெரிஞ்சு தப்பான ஆளோட போனதுனால ஈவன் கடவுள் கூட அவனை கிருஷ்ண பரமாத்மா கூட அவனை காப்பாற்ற முடியல. அதுதான் அந்த ரொம்ப ஃபேமஸ் உள்ளத்தில் நல்ல உள்ளம் கர்ணன் பாட்டே அதுதான். பட் ஒன்ஸ் நீங்கள் தப்பான ஆள்கிட்ட போய் கர்ணன் சேர்ந்தப்புறம், அவன் கர்ணனை ஹெல்ப் பண்ணப்புறம் செஞ்சோத்தி கடனுக்காக அவன் திரும்பி அவன் உயிரையே கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
அதனால் இந்த கர்ணனோட கதை வந்து ஒரு பெரிய example for why you should not associate with negative people. இந்த நீ ஒரு நல்லவனாக இருந்தால் கூட தப்பான ஆளோட அசோசியேட் பண்ணேன்னா நீயும் தப்பாக தான் போய் சேருமே தவிர நல்லதாக போய் சேராது. இது நீங்கள் எப்படி ட்ரை பண்ணாலும் நடக்காது. இதுதான் உலக நீதி.
கரெக்ட்.
ஒன்ஸ் நீங்கள் தப்புன்னு ஒரு ஆளை ஐடென்டிஃபை பண்ணால் அவனை சரக்குன்னு வெட்டுறதை தவிர வேறு வழியே கிடையாது.
உண்மை.
பர்னி மேடாஃப் கதையும் அதே தான். ஸோ குயிக்காக சிஸ்டம்லேருந்து அவனை அடித்து காலி பண்ணி வெளில போட்டு ஜெயிலில் போட்டு ஜெயிலில் செத்தே போயிட்டான். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வந்த எப்ஸ்டீன் கேஸும் அதுதான். அவனோட ஜாலியாக அசோசியேட் ஆன பில்கேட்ஸு பொண்டாட்டி போய் பேரு கீரு வாரன் பஃபட் ஃப்ரெண்ட்ஷிப் போய் ஒய்ஃபும் லூஸ் பண்ணி மரியாதை மான மரியாதைலாம் போய் தனி மரமாக நிற்கிறான் இவன் பில் கேட்ஸு.
பில்கேட்ஸ். இப்போ நம்ம ட்ரம்ப்பும் அதிலே தான் ஆடின்னு இருக்கு.
ட்ரம்ப்பு அதை மாட்டிக்கிட்டாரு, அந்த பேரில் அவுட் ஆயிடுச்சு. அதனால் அதை டான்ஸ் ஆடிட்டுருக்கிறாரு. பில் கிளின்டன் அந்த மோனிகா லூவின்சிஸ் கேஸில் மாட்டினார். எதுவுமே நீங்கள் தப்பான ஆளை தப்பான சமயத்தில் தப்பான இடத்துல தொட்டிங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அது உங்களுக்கு Bill Clinton, Donald Trump, Bill Gates இவங்கெல்லாம் எக்ஸாம்பிள். Be extremely careful யாரோட நீங்கள் அசோசியேட் பண்ணுறீங்கன்னு. நீங்கள் போய் ஒருத்தனை திருத்துறேன்னு போனீங்கன்னா அவனை திருத்த முடியாது, அவன் உங்களை காலி பண்ணி நடுத்தருவில் கொண்டு வந்து நிறுத்திடுவான். இது மாதிரி என்னால் கேஸ் சொல்லிகிட்டே போக முடியும். அனில் அம்பானியும் இதுக்கு ரொம்ப ஃபேமஸ் கேஸு. என்னைக்கு அனில் அம்பானி அமர் சிங் ஃப்ரெண்டானானோ அன்றைக்கே ஜாதகத்தில் எழுதியாச்சு அவங்க அவ்வளோதான் லைஃபுன்னு. ஒரு ஃபோன் லீக் இருக்குது, அமர் சிங்கும் அம்பானியும் பேசுகிறது. இவன் கம்பெனியில் அமர் சிங் சொன்னவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பான், அதுக்கு அவன்கிட்ட லஞ்சம் வாங்கிக்கோன்னு இவன் சொல்லுவான். என் கம்பெனியில் நான் ஒருத்தனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு அந்த கான்ட்ராக்ட் கொடுத்ததுக்காக லஞ்சத்தை இன்னொருத்தனை வாங்க சொன்னேன்னா நான் எவ்வளோ மோசமாக இருப்பேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு திருபாயோட லெகசியை காலி பண்ணது அனில் அம்பானி. அது அமர் சிங் ஃப்ரெண்ட்ஷிப்பே உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. So be careful. வாழ்க்கையில் இந்த தப்பை பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்க பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.